ஒவ்வொரு ஆண்டும் மலேசியாவிலிருந்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் யாத்திரைக்காக சபரிமலைக்கு செல்கின்றனர். நாற்பத்தி எட்டு முதல் அறுபது நாட்கள் வரை கடுமையான கட்டுப்பாடுகளை பின்பற்றி இருமுடிகளை ஏந்திக் கொண்டு இந்தியா, கேரளாவிற்கு செல்லும் ஐயப்ப பக்தர்களுக்கு விமான நிலையத்தில் பிரத்யேக வழித்தடங்களை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் வலியுறுத்தியுள்ளார். இவ்விவகாரம் குறித்து பிரதமர் அலுவலகம் மற்றும் போக்குவரத்து அமைச்சுடன் தொடர்பு கொண்டு பேசிய போது அவர்கள் உடனடியாக அதற்கான ஏற்பாடுகளை செய்ய தொடங்கியதாக குணராஜ் ஜார்ஜ் கூறினார்.
இமீடியட்லி நேற்று வந்து ஒரு ஒரு முடிவு எடுத்தாங்க. மலேசியா ஏர்போர்ட்லேருந்து கால் பண்ணி எல்லா இன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிட்டாங்க. வாங்கி இப்போ வந்து அடுத்தது இந்த ஏற்பாட்டு வந்துட்டு எப்படின்னா, ஏர்போர்ட்டில் வந்து இந்த கவுண்டரெல்லாம் வந்துட்டு, ஏன்னா நம்ம ஐயப்ப சுவாமிகள் வந்து கால் ஸ்லிப்பர் இல்லாட்டி சப்பாத்து போடாமல் தான் வருவாங்க ஏர்போர்ட்டுக்கு. அந்த மரியாதை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அது ஒரு ஸ்பெஷல் கவுண்டர் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்.
மேலும் யாத்திரை செல்லும் பெரும்பான்மையான பக்தர்கள் முதியவர்களாக இருப்பதால் அவர்களின் பயணம் பாதுகாப்பானதாக அமைய கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டியுள்ளதாகவும் அவர் மேலும் விளக்கினார்.
அதில் பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப பேர் வந்து வயசானவங்க கூட இருக்கிறாங்க, ரைட்? சில பேர் வந்துட்டு ஆசைப்பட்டிருப்பாங்க, ஒரு நேர்த்தி கடன் இருக்கும், ஐயப்ப சுவாமி சபரிமலைக்கு போகணும். அப்போ அந்த வயசானவங்களுக்கு இந்த மாதிரி ஏற்பாடு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும்.
இதனிடையே இவ்விவகாரத்திற்கு சமூக தீர்வை வழங்க போக்குவரத்து அமைச்சு, மலேசியா ஏர்போர்ட் குழும நிறுவனம் எம் ஏ எச் பி, மலேசிய குடிநுழைவுத்துறை, மலேசிய ஏர்லைன்ஸ், ஏர் ஏசியா மற்றும் பாத்தே ஏர் நிறுவனங்களின் ஒத்துழைப்பை தாம் நாடுவதாக செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் தெரிவித்தார்.
lebih daripada lima puluh.